குருவே போற்றி. சேலம் கோட்டை பெருமாள் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வி தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சமஸ்கிருதத்தில் மட்டுமே வேள்வியாளர்களை கொண்டு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் சேகர்பாபு அவர்களே, தங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். கலைஞர் சமாதியில் கோபுரத்தை வரைந்து அதை காணொளியாக வழிபாட்டில் கொண்டு செல்லும் தாங்கள் எதற்காக அந்த காரியத்தை செய்துள்ளீர்கள் என்று எங்களுடைய தமிழின கோபுரத்துக்கு எல்லாத்துக்கும் சமாதி கட்டிட்டீங்களா கலைஞரோட சமாதிலேயே என்பதுதான் இன்றைய நிகழ்வு எங்களுக்கு புரிய வைத்துள்ளது. ஒவ்வொரு கோயிலிலும் குடமுழுக்கு நிகழ்த்துகின்றேன் என்ற பெயரில், தமிழை வளர்த்துகின்றேன் என்ற பெயரில் உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தும் நீங்கள் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு ஒரு யாகசாலை கூட விடாம தற்போது வந்து சேலத்தில் பிற மண்ணின பிற மொழியாளர்கள் உயிரற்ற சமஸ்கிருத மொழியில் மட்டுமே வேள்வி நடந்து கொண்டிருக்கின்றது. தாங்கள் கோயில் பணம், மக்களுடைய தமிழர்களுடைய பணம், அதுக்கு ஆகக்கூடிய செலவினங்கள் எல்லாம் தமிழர்களுடையது. ஆனால் அங்கே நிகழக்கூடிய குடமுழுக்கானது பிற மொழிக்கும் பிற மொழியை வளர்த்துவதற்கும் பிற மொழியாளரான அர்ச்சகர்களான ஒவ்வொரு கோயில் பிராமணர்களுக்கும் மட்டுமே அந்த தமிழர்களுடைய பணம் எல்லாம் ஊதியமாக போகிறது. ஆனால் தமிழை வளர்த்துகின்றேன், அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று திருவரங்கத்தில் பெண்களுக்கும் அர்ச்சகர் பயிற்சி வழங்கியுள்ளேன் என்று பெருமிதம் கூறும் சேகர்பாபு அவர்களே, அந்த பெண்களை கூட இந்த வேள்விச்சாலையில் விடவில்லை என்றால் தங்களுடைய சமூக நீதி என்னானது? தாங்கள் வழங்கிய அர்ச்சகர் பயிற்சியில் பயிற்சி பெற்ற பெண்களுடைய நிலை வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? கண் துடைப்பிற்காக அர்ச்சகர் பயிற்சி வழங்கிவிட்டு அங்கே பெருமாள் கோயிலில் பெருமாள் பாசுரங்கள் பாடுவதாக காணொளி மூலமாக வெளியிட்ட திருவரங்கத்தில் அர்ச்சகர் பயிற்சி முடித்த பெண்கள் சில பேர் கூட இங்கே இல்லை. கோட்டை பெருமாள் கோயிலில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் அர்ச்சகர் பயிற்சி அனைத்து சாதியினரும் வழங்கியுள்ளார்கள், பெற்றுள்ளார்கள், சாதித்து விட்டோம் என்று கூறும் தாங்கள் அவர்களையும் வேள்வியில் அனுமதிப்பதில்லை. அந்தந்த கோயில் நிர்வாகிகளே, அறங்காவலர் குழுக்கள் குழுக்களே ஒவ்வொரு கோயிலையும் அவர்களே எடுத்து குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்துவது போல் வேடமிட்டு எங்களுடைய கோயில் பணமும் கோயில் சொத்துக்களும் பிறமொழியாளர்களான பிராமணர்களிடம் மூலமாக கொள்ளை போகிறது. கூட்டு சதியில் தாங்களும் உள்ளீர்கள் என்ற ஐயம் எழுகிறது. இதேபோல் ஒவ்வொரு இடத்திலும் உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தும் தாங்கள் சம அளவு கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் தமிழர்களையும் அமர்த்த விடாமல், தமிழையும் ஓத விடாமல் புறக்கணித்து வருவது தமிழின குருபீடம் நாங்கள் அனைவரும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஒவ்வொரு இவ்வளவு கோயில்களில் ஒவ்வொரு கோயிலிலும் ஆய்வு பண்ணி போய் பார்க்கும்போது ஒவ்வொரு கோயில்லையுமே பிராமணர்கள் பிற மொழியாளர்கள் மட்டுமே வேள்வி நடத்தி கொண்டு இருக்கும்போது தாங்கள் எதற்காக தமிழில் குடமுழுக்கு நடத்தி சாதித்து விட்டோம் என்று கூறி ஆட்சியில் ஆளுகின்றீர்கள்? தமிழர்களே, தாங்கள் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தும் எந்த கோயிலிலும் தமிழர்களை வேள்வி நடத்த விடாதவர்கள் யார்? இந்த அறநிலைத்துறையும் செயல் அலுவலர் முதல் இணை ஆணையர் அனைவருமே இதை புறக்கணித்து வரும்போது தமிழக அரசு மீதும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மீதும் ஒவ்வொரு அறங்காவலர் குழு மீதும் உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும். நாம் தமிழர்கள் யாவரும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைவரும் அவரவர் வட்டாரங்களில் நிகழக்கூடிய கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது எந்த மொழியில் எந்த பாடசாலையில் பயிற்சி பெற்றவர்கள் வந்து வேள்வி நடத்தினார்கள் என்ற ஆய்வறிக்கையை எடுத்து அவர்கள் மீதெல்லாம் தமிழில் நடத்தவில்லை, தமிழர்களை விடவில்லை வேள்விச்சாலைக்கும் கருவறைக்கும் கோபுர கலசத்திற்கும் என்பதை அறிந்து கொண்டு உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட வேண்டும். தமிழர்களே, விழித்துக் கொள்வோம். நாம் நமது சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் கோட்டை பெருமாள் கோயிலும் ஒன்று. இந்த சேலம் கோட்டை பெருமாள் கோயிலில் கூட தமிழுக்கு இடமில்லை, தமிழ் வேள்வியாளர்களுக்கு இடமில்லை. இதேபோல் நாம் நம் உரிமையை இழந்து விட்டோம், நம் மொழியை இழந்து விட்டோம். நாம் தமிழர்கள் அகதிகளை விட மிகவும் நம்மை புறக்கணிக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் மத்தியில் வாழுகின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோயில் வழிபாட்டில் அனுமதி சீட்டு, சிறப்பு அனுமதி சீட்டு தருவது கூட அந்த அறங்காவலர் குழு முடிவு பண்ணக்கூடிய பிற மொழியாளர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு, மற்றவங்களுக்கெல்லாம் அனுமதி வழங்குவது இல்லை. எனவே நம் கண் முன்னே நம்மளுடைய மொழியை இழந்து, நம்மளுடைய வழிபாட்டு உரிமையை இழந்து, உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தும் நாம் அகதிகளை விட மிகவும் மோசமான நிலையில் நம்மை வீழ்த்தப்படுகின்ற இந்த பிற மொழியாளர்களை கோயிலை விட்டு வெளியேற்ற வேண்டும். தமிழர்கள் யாவரும் கோயில் கருவறையில் பூசகராக கூடிய நிலையை, உரிமையை அவரவர் வட்டாரங்களில் உள்ள தமிழர்களே தன் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று இந்த காணொளி வாயிலாக தமிழர்களுக்கும் நான் அழைப்பு கொடுத்து இந்த தமிழ் வழிபாட்டு உரிமையை மீட்கும் சைவ வைணவ திருக்கோயில் பூசகராக யாவரும் செயல்பட வேண்டும், எல்லோரும் திரள வேண்டும் என்பதை கூறி நான் இங்கே நிகழக்கூடிய சைவ வைணவ அனைத்து கோயிலிலும் நிகழக்கூடிய சமஸ்கிருத ஆதிக்கத்தை, தமிழை புறக்கணிக்கக்கூடிய நிலையை வீடியோ காணொளி பதிவாக எடுத்து வெளியிட்டு அதனுடைய தமிழையும் தமிழர்களையும் புறக்கணிக்கக்கூடிய இந்த நிலையை வெளிப்படுத்துகின்றேன். எனவே யாவரும் விழித்துக் கொள்வோம். நம்மளுடைய சைவ வைணவ தமிழ் வழிபாட்டு உரிமையை நாம் மீட்போம். அனைத்து தமிழின குருவிடத்தில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு பூசகராக்கவும், வேள்வியாளர்களாக கோயில் குடமுழுக்கு பெருவிழாவில் அனைத்து தமிழின குருவியிடம் வழியாக பயிற்சி பெற்றவர்களை அனுமதித்து செயல்படுத்தவும், நம் உரிமையை நாமே பெற வேண்டும் என்று அனைவரும் ஒன்றாக திரண்டு நமக்குரிய உரிமையை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நாமே பெறுவோம் என்பதை கேட்டுக்கொண்டு நமது.